கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தினுடைய வியாழக்கிழமை பதினோராம் தேதி உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகளின் புத்தகம் பதினொன்று வசனம் இருபத்தி ஐந்து. உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். அன்பானவர்களே, அற்புதமான ஒரு தேவ வார்த்தை. நம் வாழ்வில் நாம் எதை செய்கிறோமோ அதை பெற்றுக்கொள்கிறோம். எதை விதைக்கிறோமோ அதை அறுக்கிறோம். அழகாக நீதிமொழிகளை எழுதின ஆக்கியோன், எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ, பாருங்கள், கிராமங்களிலே பொதுவாக விவசாயங்களை செய்வார்கள். விவசாயிகள், பெரும்பான்மையான விவசாயிகள் தண்ணீரை கடனாக பெற்றுக்கொள்வார்கள். சிலர் விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். விவசாயங்கள் முக்கியமாயிற்றே. இது போன்ற நேரங்களிலே தண்ணீர் இருக்கிறவர்கள் உதாரணத்துவமாய் செயல்படுவார்களாம். முன்வந்து தானாக முன்வந்து உதவி செய்வார்கள். தண்ணீர் தானே கொடுக்கிறோம். இப்படிப்பட்ட நேரங்களிலே பல்வேறு மனிதர்கள் தங்கள் வாழ்வில் கொடுத்தவர்கள் தங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்பொழுது அவர்கள் நிரம்ப பெற்றுக் கொள்கிறார்கள், திரும்ப பெற்றுக் கொள்கிறார்கள். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். எவன் உதாரண குணமுள்ளவனாக இருக்கிறானோ அவன் நிச்சயமாக செழிப்பான். ஆத்துமா செழிக்கும் என்று பைபிள் சொல்லுகிறது. இதே காரியத்தை நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அப்படியே கடைபிடிப்போம் என்றால், தேவனை விசுவாசித்து உதாரணத்துவமாய், கட்டாயமாய் அல்ல, விசனமாய் அல்ல, உற்சாகமாய் தேவனுடைய ஊழியத்திலே நாம் விதைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய கரங்களை தேவனுடைய ராஜ்யத்திற்காக நீட்டும் பொழுது தேவன் மீண்டும் நமக்காக அப்படியே செய்கிறார். நாம் ஒன்று செய்தால் தேவன் நூறு செய்கிறார். நாம் நூறு செய்தால் தேவன் பத்தாயிரமாய் செய்கிறார். பாருங்கள் அன்பானவர்களே, அவர் அப்படிப்பட்ட நல்ல தேவன். ஆத்துமா செழிக்கும். ஆமென். ஆத்துமா வாழ்ந்திருக்கும், ஆத்துமா செழிக்கும். நம்முடைய வாழ்விலே நாம் இவைகளை புரிந்து கொண்டோம் என்றால் நிச்சயம் ஆசீர்வாதமாயிருப்போம். ஆமென். வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. சேமித்து வைக்கிறோம், சேர்த்து வைக்கிறோம் என்று பிசினித்தனம் பண்ணி வறுமையில் சிக்கிக் கொள்ளாமல் உதாரணத்துவமுள்ள ஆத்துமாக்களாய் இருப்போம். கர்த்தர் நம்மை செழிக்க பண்ணுவார். God bless you. இந்த நாள் ஒரு இனிய நாள்.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.